உங்கள் ஊரில் உங்கள் செல்ல குழந்தைகளை மகிழ்விக்க முதல் முறையாக டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் கோவைக்கு வந்துள்ளது. இதில் எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக துவங்கியுள்ளது. இப்பொருட்காட்சியானது ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடைபெறும். இடம் கோவை செட்டிப்பாளையம் சாலை, மலுமிச்சம்பட்டி. அனைவரும் வாரீர், குழந்தைகள் விளையாடி மகிழ்வதை பாரீர். தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதல்வரான காமராஜரின் 123வது பிறந்த நாளான இன்று கல்வி வளர்ச்சி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் கோவை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட செல்வபுரம் பகுதியில் உள்ள நாடார் சங்க கட்டிடத்தில் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவப் படத்திற்கு கோவை மேற்கு மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் SR Satishkumar தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து செல்வபுரம் பகுதியில் உள்ள கோயமுத்தூர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் படிக்கும் 500 மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில், பாட உபகரணங்கள் வழங்கினார். நிகழ்வில் மாவட்ட இணை செயலாளர் அமிர்தவள்ளி, மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம், செல்வபுரம் பகுதி பாலாஜி, உக்கடம் மேற்கு பகுதி செயலாளர் பூமிநாதன், உக்கடம் கிழக்கு பகுதி செயலாளர் மோகன், பகுதி செயலாளர் நாகேந்திரன், குனியமுத்தூர் பகுதி செயலாளர் அப்துல் சஜாத், குனியமுத்தூர் மேற்கு பகுதி செயலாளர் பாலு, பொதுக்குழு உறுப்பினர் முகமது யூனுஸ், குனியமுத்தூர் கிழக்கு பகுதி அவைத் தலைவர் ஜெமிஷா, RS புரம் பகுதி அவைத்தலைவர் ஐயனார், மகளிர் அணி மாவட்ட தலைவர் சோனியா காந்தி, உக்கடம் மேற்கு பகுதி துணைச் செயலாளர் பிரகாஷ், எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் MRS Shahul Hameed, மகளிர் அணி மாவட்ட செயலாளர் பிரதீபா, மாணவரணி மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் ரதா, இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர் அப்சல், சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட செயலாளர் பத்மநாபன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், அம்மா தொழிற்சங்க பேரவை செல்வராஜ், வட்டக்கழக பொறுப்பாளர் கார்த்திகேயன், வட்டக்கழக செயலாளர்கள் கன்னியப்பன், ராஜகோபால், சிவராமன், முருகன், ரவிக்குமார், ஸ்டாலின், தம்பிதுரை, கோட்டை பாபு, சோமசுந்தரம், ரவி, கருப்புசாமி மற்றும் பலர் உடனிருந்தனர்.